Hi guys, welcome back to my channel. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா புரட்டாசி கட சனி நம்ம வீட்டு தளியல் தாங்க பார்க்க போறோம். ஒன் மந்த் கிட்டேயே ஆக போகுதுங்க. கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால வீடியோ அப்லோட் பண்ண முடியல, ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். மார்னிங் எழுந்ததுமே பாத்தீங்கன்னா ஊற வைக்கிற திங்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் ஊற வச்சுட்டேன். புளி சாதத்துக்கு புளியும் சுண்டலுக்கு கொண்டக்கடலையுமே ஊற வச்சுட்டேன். நம்ம வீட்டுல இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், வெரைட்டி ரைஸ்னு எல்லாமே ரெடி பண்ணுவோம். அதுக்காக தனித்தனியா அரிசியை அளந்து எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டுமே வந்துட்டேங்க. ஃபர்ஸ்ட் சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சிடலாம்னு சொல்லிட்டு பருப்பு எடுத்து வாஷ் பண்ணிட்டு குக்கர்லயுமே வச்சுட்டேன். அப்புறம் பாத்தீங்கன்னா எடுத்து வச்சிருந்த அரிசி எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி சாப்பாடுமே வச்சுட்டேன். எப்போதுமே ஸ்டவ் ஆன் பண்ணி சாதம் வைக்கும்போது பாத்தீங்கன்னா அடுப்புல வச்சுட்டு தொட்டு கும்பிட்டு தான் வைப்பேங்க. இது மாதிரி பண்றது என்னோட ரெகுலர் ஹேபிட்டாவே ஆயிடுச்சுங்க. பாருங்க, இப்ப ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் தனியா அரிசி எடுத்து வச்சுட்டேன். ஒயிட் ரைஸ்க்கு தனியா, தயிர் சாதத்துக்கு தனியா, புளி சாதத்துக்கு தனியா என்னன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே அரிசி எடுத்து வச்சுட்டேன். அரிசி எடுத்து வச்சுட்டு பாத்தீங்கன்னா தயிர் சாதமே ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணிட்டேங்க. ஒண்ணு ஒண்ணும் பாத்தீங்கன்னா ரெடி பண்ணி ரெடி பண்ணி எடுத்து ஒரு ஒரு பக்கமா வச்சுட்டேன். இந்த டைம் பாத்தீங்கன்னா யாருமே வரலங்க. அம்மா அக்கா எல்லாமே வரதா இருந்தாங்க. லாஸ்ட் மினிட்ல ஹெல்த் இஷ்யூஸ்னால வர முடியல. அதனால எங்களுக்கு மட்டும் தான் நான் ரெடி பண்ணேன். இங்க சேலத்துல பக்கத்துல அவ்வளவா யாருமே பழக்கம் கிடையாதுங்க. ஒரு ரெண்டு மூணு வீடு தான். அதனால எங்களுக்கும் ஒரு ரெண்டு மூணு வீட்டுக்கு மட்டும் கொடுக்குற அளவுக்கு கொஞ்சமாவே ரெடி பண்ணிட்டேன். தம்பி குட்டியும் இருக்கிறதுனால சரண் டாடி என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா செஞ்சுட்டு இருக்க வேணாம், எல்லாத்தையுமே கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா நம்ம பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு படைக்கிறது ரெகுலராவே எங்க வீட்டுல இது எல்லாமே ரெடி பண்ணி படைப்போங்க. அதனால எதையுமே குறைக்க முடியல. அதனால கம்மியான குவான்டிட்டிலேயே செஞ்சுக்கிட்டேன். இப்ப தயிர் சாதமும் ரெடி பண்ணியாச்சு, சாம்பாருமே வச்சுட்டேங்க. ஒண்ணு ஒண்ணு ரெடி பண்ணி எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஒரு பக்கமா வச்சுட்டேன். புளி சாதத்துக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சமா ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சு பொடி நுணுக்கணுங்க. அதுக்கு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்த பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு ஒரு ஸ்பூனுக்கு மல்லி சேர்த்து லோ பிளேம்ல வச்சு கலர் சேஞ்ச் ஆகுற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இது நல்லா ஃப்ரை ஆனதும் பாத்தீங்கன்னா வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிட்டேன். எள்ளு வந்து பாத்தீங்கன்னா லாஸ்டா தான் சேர்க்கணும். எள்ளு பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே பொரிஞ்சிரும். அதனால நம்ம போட்ட இன்கிரீடியன்ட் எல்லாமே செவந்து வந்ததுக்கு அப்புறம் லாஸ்டா எள்ளு போட்டு பொரிஞ்சதும் எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதே பேன்ல ஒரு நாலு வரமிளகாய் எடுத்து கொஞ்சமா ஆயில் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். என்னோட வரமிளகா பாத்தீங்கன்னா ரொம்ப காரமா இருக்கிறதுனால நான் நாலு சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் அதிகமாவே சேர்த்துக்கோங்க. அதே பேன்ல கொஞ்சமா கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டு எடுத்து ஆற வச்சிடலாம். அதுக்குள்ள நம்ம புளி கரைசலை ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் அதிகமா தாராளமாவே ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சமா நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு பத்து காஞ்ச மிளகாய் போல எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை பாத்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கைப்பிடி வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. புளி சாதத்துக்கு நம்ம சேர்க்கிற இன்கிரீடியன்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் சேர்க்கணும்னு இல்லைங்க. நம்ம குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறையவோ சேர்த்துக்கலாம். அதெல்லாம் நம்மளோட விருப்பம் தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் அதிகமாவே எல்லாமே சேர்த்துக்கலாம். அது மாதிரி வேர்க்கடலையும் அது மாதிரி தாங்க. நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எவ்வளவு வேணாலுமே சேர்த்துக்கலாம். மார்னிங் பாத்தீங்கன்னா அந்த கிளீனிங் ஒர்க் எதுவுமே இல்லைங்க. முதல் நாள் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜைன்றதுனால எல்லா ஒர்க்குமே முடிச்சதுனால அந்த ஒர்க்கு கொஞ்சம் ஈஸியாவே போயிடுச்சுங்க. வாசம் மட்டும் தெளிச்சு கோலம் போடுற வேலை மட்டும் போயிடுச்சு. சேர்த்துக்கிட்டு ஊற வச்சிருந்த புளி கரைசலையுமே வடிகட்டி சேர்த்தாச்சு. தேவையான உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலக்கி விட்டு கொதிக்க விட்டுறலாம். வருஷம் வருஷம் பாத்தீங்கன்னா நான் மூணாவது சனியை தளியல் போட்டுருவாங்க. ஊர்ல இருந்து எல்லாருமே வந்துருவாங்க. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம சேலத்துல இருக்கிறதுனால ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால யாருமே வரலங்க. நான் மட்டுமே எல்லா ஒர்க்குமே பண்ற மாதிரி இருந்துச்சு. அது மாதிரியே தளியல் போட்டுட்டு பெருமாள் கோயிலுக்கும் போவோம். இந்த வருஷம் நான் போகவே இல்லை. சரணும் சரண் அப்பாவும் மட்டுமே தாங்க போனாங்க. இது கொதிச்சுட்டு இருக்க டைம்ல பாத்தீங்கன்னா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சிருந்ததை கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த இந்த அளவுக்கு கொர கொரப்பா அரைச்சு எடுத்துக்கலாம். அக்ஷரன் பாத்தீங்கன்னா முதல் நாள் அவ்வளவு ஹெல்ப் பண்ணா, எல்லா வேலையுமே அவன் ஏத்து போட்டு செஞ்சுட்டு இருந்தான். பிள்ளைக்கு முடியல புள்ளி இருக்கு. இன்னைக்கு தளியல் போடுற அன்னைக்கு ஒரு வேலை கூட செய்யவே இல்லைங்க. யூடியூப்ல படம் பார்த்துட்டு அப்படியே உட்கார்ந்துட்டான். நான் கூப்பிட கூப்பிட வரவே இல்லை. அவனையும் திட்டிக்கிட்டே எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். இப்ப புளி சாதத்துக்கு புளி கரைசல் நல்லா கொதிச்சிட்டு இருக்குது பாருங்க. நம்ம எந்த அளவுக்கு ஊத்தணும், எந்த அளவுக்கு ட்ரை ஆயிருக்குன்னு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்னஸா கம்மி ஆனதுக்கு அப்புறமா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சு வச்சிருந்த பவுடர்ல இருந்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டு இதுல நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு இது மாதிரி பபிள்ஸ் வந்து வருங்க. அந்த ஸ்டேஜ் வந்தது கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து பண்ணிட்டு இதை இறக்கி நல்லா கூலாக விட்டுறலாம். இது கூலாயிட்டு இருக்க டைம்ல சைட் டிஷ்ஷுமே ரெடி பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு தான் வேக வச்சு வச்சிருந்தேன், அதையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்ப பாருங்க, புளி சாதத்துக்கு சாதமும் எடுத்து ஒரு தாம்பாளத்துல கொட்டி நல்லா கூலாக விட்டுட்டேன். இதுலயே கொஞ்சமா நல்லெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தா நல்ல பிளேவரா இருக்குங்க. அதனால கொஞ்சமா நல்லெண்ணெயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா கூலாக விட்டுட்டேன். இப்ப பாருங்க, ஒயிட் ரைஸும் ரெடி ஆயிடுச்சு, புளி கரைசலும் நல்லா ஆறி ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஃபைனலா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அதை அப்படியே எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுண்டல் வேக வைக்கிறதுக்கு வானலியில கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வேக வச்சு வச்சிருந்த கடலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது கூடவே கொஞ்சமா கேரட்டையும் துருவி சேர்த்துக்கிட்டேங்க. தேங்காய் இல்லாததால கேரட் மட்டும் துருவி சேர்த்துக்கிட்டு ஃபைனலா கொஞ்சம் தேங்காய் துருவலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டா வந்துருக்குங்க. இப்ப சுண்டலுமே ரெடி ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் எல்லா ஐட்டம்ஸுமே ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாத்தையுமே எடுத்து ஒரு பக்கம் வச்சுட்டு ஸ்டவ் எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணிட்டேன். பெருமாளுக்கு முக்கியமா படைக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா கீரை தாங்க. அதனால அவங்க அப்பா போய் கீரையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. கீரை வாங்கிட்டு வந்ததும் உட்கார்ந்து கீரை உருவிட்டு முட்டைக்கோஸ் பொரியலுக்கு முட்டைக்கோசுமே அரிஞ்சு வச்சுட்டேன். தம்பி குட்டி பாத்தீங்கன்னா பெருமாள் சாங் வச்சு பாடிக்கிட்டே ஆடிட்டு இருந்தான். சாங் கேட்டுக்கிட்டே அப்படியே கீரையும் முட்டைக்கோசுமே அரிஞ்சு வச்சுட்டேங்க. அரிஞ்சு வச்சுட்டு சக்கரை சாதத்துக்கு வேக வச்சு வச்சிருந்தேன். அதுக்கு கொஞ்சமா முந்திரி திராட்சைய வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாயசத்துக்கு முந்திரி திராட்சை வறுத்து எடுத்து தனியா வச்சுட்டு அதே நெய்யிலேயே சேமியாவையும் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அது ஒரு சைட்ல இருக்கும் போதே முட்டைக்கோசுமே ரெடி பண்ணி ஒரு பவுல்ல மாத்தி எடுத்து வச்சுட்டேங்க. இதுக்கு நடுவுல தம்பி குட்டியுமே அழுதுட்டு இருந்தான். அவரையுமே போய் பாத்துக்கிட்டு வந்துட்டு இருந்தேன். சுண்டுறதுக்கு ரெடி பண்ணியாச்சுங்க. கொஞ்சமா கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, வெங்காயம் சேர்த்துட்டு வாஷ் பண்ணி வச்சிருந்த கீரையும் சேர்த்து கீரை பொரியலுமே ரெடி பண்ணிட்டேங்க. இது ரெடி ஆகிட்டு டைமுக்குள்ள பாத்தீங்கன்னா வடை தாங்க ரெடி பண்ணணும். அதுக்கு கடல வடைக்கு பாத்தீங்கன்னா கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சிருந்தேன். கடலைப்பருப்புல தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுட்டு கொஞ்சமா பெருஞ்சீரகம், கொஞ்சமா பூண்டு சேர்த்து அரைச்சு அதையும் எடுத்து வச்சுக்கிட்டு கீரையுமே இப்ப ரெடி ஆயிடுச்சுங்க. அதுல ஃபைனலா பாத்தீங்கன்னா கொஞ்சமா தேங்காய் துருவலும் சேர்த்து எடுத்து அதையும் ஒரு பவுலுக்கு மாத்தி எடுத்து வச்சுட்டேன். இதை மாத்தி வச்சுட்டு பாத்தீங்கன்னா உளுந்த வடைக்கு ஊற வச்சிருந்தேன். அதையுமே எடுத்து அரைச்சு வச்சுக்கிட்டேன். கடல வடைக்குமே ரெடி ஆயிடுச்சு. உளுந்த வடைக்குமே அரைச்சு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரே டைம்ல வானலியை வச்சு அப்பளத்தை பொரிச்சு எடுத்துட்டு கடல வடையும் உளுத்த வடையும் பொரிச்சு எடுத்துறதுதாங்க. அவ்வளவுதாங்க. கொஞ்சமா வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி வச்சிருந்தேன். அதையும் சேர்த்துக்கிட்டு மிளகு ஜீரகம் கொஞ்சமா நுணுக்கி வச்சிருந்தேன். அதையுமே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு உப்பு சேர்த்துக்கிட்டேன். அப்பளத்தை பொரிச்சு எடுத்துட்டு கடல வடையுமே சுட்டு எடுத்துட்டேங்க. சுட்டு எடுத்துட்டு ஃபைனலா உளுந்த வடைக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உளுந்த வடையுமே சுட்டு எடுத்தாச்சுங்க. அவ்வளவுதாங்க, எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. இப்ப எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டேங்க. உட்கார்ந்து புளி சாதத்தை கிளறி வச்சிடலாம்னு சொல்லிட்டு புளி சாதத்தை கிளறிட்டு இருந்தேங்க. புளி சாதம் கிளறும் போது பாத்தீங்கன்னா புளி கரைசலை சேர்த்து ரைஸ்ல நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி வச்சிருந்த பவுடர் இதுல ரெண்டு ஸ்பூன் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்துட்டு புளி சாதத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். நல்லா படைக்கிறதுக்காக ரெடி பண்ணணும். இது பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணிக்கெல்லாமே ஒர்க் எல்லாமே முடிஞ்சிச்சுங்க. உட்காந்து துளசி மாலையுமே கட்டிட்டேன். ரெண்டு மணில இருந்து மூன்றரை மணிக்கு தாங்க படைச்சேன். ஏன்னு பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறது பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டு ஹவுஸ் தாங்க. பாத்தீங்கன்னா கிழக்கு பக்கம் பாக்குற மாதிரி எந்த ஒரு கபோர்டுமே இல்ல. அது மாதிரி எங்கேயுமே ஆணியும் அடிக்க முடியாதுங்க, அது மாதிரி இருக்குது. அதனால இந்த பெருமாளுக்கு வடமாலை சாத்துறது எங்களுக்கு பழக்கம். வடமாலையை எப்படி வச்சு எப்படி செட் பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டே இருந்தேன். ஒரு வழியா எப்படியோ செட் பண்ணி வச்சுட்டு ஃபைனலா பாத்தீங்கன்னா சாதம், சாம்பார், புளி சாதம், தயிர் சாதம், சக்கரை சாதம், கடல வடை, உளுந்த வடை, பஜ்ஜி, வடை பாயசம், உருளைக்கிழங்கு பொடி மாசு, கீரை, முட்டைக்கோஸ் பொரியல், சுண்டல்னு எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க. பெருமாளுக்கு படையிலுமே போட்டாச்சுங்க. படைச்சிட்டு ஒரு ஃபோர் ஓ கிளாக்கா நல்லா சாப்பிட்டாச்சுங்க. முதல் நாள் பாத்தீங்கன்னா சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைங்க. அதுக்கும் ஃபுல்லா ஒர்க் பண்ணிட்டு இன்னைக்குமே ஃபுல்லா ஒர்க் பண்ணிட்டு இருந்து சுத்தமா என்னால முடியவே இல்லை. நான் போய் படுத்துட்டேன். அக்ஷரனும் அக்ஷரன் அப்பாவும் பாத்தீங்கன்னா ஈவினிங்கா பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. சாமியும் கும்பிட்டு அங்கிருந்து பிரசாதமும் வாங்கிட்டு வந்தாங்க. இதோட இந்த விளாக முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம். பாய்.